பாபநாசம் அருகே அண்டக்குடியில் விஜயகாந்த் நினைவு நாள் மறைந்த தலைவனுக்காக தொண்டர் மொட்டை போட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அண்டக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கணேசன், வயது நாற்பத்தி ஐந்து. இவர் மீன் வியாபாரம் செய்து வருகிறார். மேலும் இவர் பத்து வயதில் இருந்தே விஜயகாந்தின் தீவிர ரசிகரும் தேமுதிக கட்சியின் பாபநாசம் ஒன்றிய பொருளாளராகவும் உள்ளார். இந்நிலையில் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் நினைவு தினத்தில் அஞ்சலி செலுத்தும் விதமாக அண்டக்குடி சாலையில் அமர்ந்து அவர் மொட்டை அடித்துக்கொண்டு பட்டை போட்டு கையில் விஜயகாந்த் திருவுருவ படத்துடன் அஞ்சலி செலுத்தினார். மேலும் கிராம மக்கள் கூடி நின்று விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு சோகத்துடன் அஞ்சலி செலுத்தினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கும்பகோணம் செய்திகளுக்காக ஆர்.தீனதயாளன்.
முகத்தை லைட்டாக காமியம்மா.
இன்னொரு கட்டிங் போட்டால் தான் அழுவு வரும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிற நான் என்னுடைய கழக தலைவரும் என்னுடைய முகவரி தந்த முழுமதி தளபதி கேப்டன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு குருபூஜை விழாவில் என்னோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருந்த முப்பது ஆண்டு காலமாக என்னை யாரும் தெரியாமல் இருந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் அண்டக்குடியில் ஒருவர் இருக்கிறார் என்று காமிச்சு என்னுடைய தலைவனுக்காக என் வாழ்நாள் போல வணங்கி எங்கள் அன்னையார் ஆணைக்கு இணங்க என்னுடைய அன்பு தம்பி பிரபாகரன் தலைமை அணிதிருவோம் அவர் என்று இந்த வாழ்நாள் முறை என்னை பெற்று எடுத்து அப்பன் கூட எனக்கு முகவரி தராமல் இருந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு முகவரி தந்த தலைவனுக்காக மொட்டையை அடித்து ஒரு ஐம்பது பேர்களுக்கு இலவசமாக நோட்டு பேனா அன்னதானம் மற்றும் தேநீர் வழங்க இருக்கிறேன். இந்நாளும் மட்டுமல்ல, என்னாலும் இதே வருஷம் வருஷம் செஞ்சு தொடர்ந்து செய்வேன். என் பணியை கழக பணி தொடர்ந்து பணியாற்றி கொண்டு இருப்பேன்.